இன்றைய நாளில் எந்திரங்களை பார்க்கும் பணி செய்யும் அனைவருக்காகவும் ஜெபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா எந்திரங்களை பார்க்கும் பணி செய்கின்ற அனைவரையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களை ஆசிர்வதித்தருளும் உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு கிடைக்கச் செய்தருளும் செய்கிற பணியில் பாதுகாப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்து அவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் தொடர்ந்து வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்